இந்த PIL, அதாவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லெஜிஸ்லேஷன் அப்படின்ற அமைப்பு ஒரு கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்றது. இந்த கேஸினுடைய முதன்மையான காரியம் என்னன்னா, கோயம்புத்தூர்ல 100 வார்டுகளில எந்த இடத்திலும் கிறிஸ்தவர்களுக்கு வீடு வாடகைக்கு கொடுக்க கூடாது, கிறிஸ்தவர்களுக்கு என்று வீடு வாடகை கேட்டால் அவர்களை அனுமதிக்க கூடாது என்று ஒரு அமைப்பு ஒரு அஜெண்டாவை அவங்க வந்து பாஸ் பண்றாங்க அவங்களுடைய குழுக்களிலே, அவங்களுடைய சொசைட்டில. இதற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு மதத்தின் அடிப்படையில சொந்த தமிழ் இனத்தை, தமிழ் மக்களை ஒரு கடவுளின் பெயரில, ஒரு மத அடையாளத்துல அவன் வாழக்கூடாது, அவன் நாம் வாழும் இடத்துல வாழ தகுதி இல்லாத.